நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போறது உலகம் முழுக்க கவனத்தை ஈர்த்திருக்கும் ஒரு பெரிய மனிதாபிமான முயற்சி, Global Sumud Flotilla என்னும் கப்பல் பயணம். இது சாதாரண கப்பல் பயணம் இல்ல. இது ஒரு பயங்கரவாத எதிர்ப்பு பயணம், ஒரு மனிதநேயப் போராட்டம், பல்லாயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றும் மனிதாபிமான முயற்சி. இந்த ஃப்ளோட்டிலால நாற்பத்தைந்து கப்பல்கள் இருக்குது. உலகம் முழுக்க நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து வந்துள்ள மக்கள், நடிகைகள், சட்டவியலாளர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், போராளிகள் என பலதரப்பான மனிதர்கள் எல்லாரும் சேர்ந்து காசா மக்களுக்கு நேரடியாக காசா மக்களுக்கு தேவையான உதவிகளை கொண்டு போறதுக்காக இந்த பயணத்தை ஆரம்பிச்சாங்க. இந்த கப்பல்களில் சில இஸ்ரேல் கடற்படையால் தடுத்து நிறுத்தப்பட்டாலும் ஒரு முக்கியமான கப்பல் இப்போ பாலஸ்தீன கடல் சார்ந்த பகுதிக்குள்ள நுழைந்திருக்கு. காசா கடற்கரைக்கு சில கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த கப்பல்களில் கொண்டு செல்லக்கூடிய உதவிகள் சட்டவிரோதமானதுன்னு இஸ்ரேல் சொல்லுது. ஆனா மனித உரிமை ஆர்வலர்கள் சொல்றது என்னன்னா, இஸ்ரேலோட இந்த தடுப்பு முயற்சிதான் சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லுது.
பதிமூன்று கப்பல்கள் சர்வதேச கடல் பரப்புல இஸ்ரேல் கடற்படையால் தடுக்கப்பட்டு அதில் பயணம் செய்யும் சேவையாளர்களை பயமுறுத்தும் முயற்சிகள் நடந்திருக்குது. ஆனா முப்பது கப்பல்கள் இன்னும் பயணத்தில தான் இருக்குது. இந்த மனிதாபிமான கப்பல் மிதவைகளுக்கு இத்தாலி, ஸ்பெயின் போன்ற நாடுகள் ஆரம்பத்தில் பாதுகாப்பு கொடுத்தாங்க. ஆனா காசாவுக்கு அருகில் வந்ததும் பின்வாங்கிட்டாங்க. அரபு நாடுகள் பெரும்பாலும் அமைதியா இருக்காங்க. இதுதான் பலருக்கு வேதனை அளிக்கக்கூடிய சம்பவமாயிருக்கு. அமைதி ஏற்படுத்துறேன்னு சொல்லி பாலஸ்தீன மக்களுக்கு நடந்த துயரங்களை இந்த அரபுக்கள் மறந்துட்டாங்களா? காசாவோட நிலைமை.
இந்த ஃப்ளோட்டிலா உதவிக்குழு ஒரு சின்ன உதவி முயற்சி மாதிரி தெரியலாம். ஆனா இது ஒரு பெரிய சின்னம். நீதி வேண்டும், சுயநிர்ணயம் வேண்டும்னு சொல்லும் ஒரு உலகளாவிய குரல். இஸ்ரேல் செய்த இன அழிப்பு, பசுமை அழிப்பு, நகர அழிப்பு, இதுக்கெல்லாம் எதிர்ப்பு சொல்லும் ஒரு மனிதாபிமான போராட்டம்தான் இந்த ஃப்ளோட்டிலா. இப்போ கேள்வி என்னன்னா, இந்த ஃப்ளோட்டிலா காசாவுக்கு முழுமையாக சென்று உதவியை தருமா, அல்லது இஸ்ரேல் அதை தடுக்குமா? நேற்று அக்டோபர் ஒன்று இஸ்ரேல் குளோபல் சுமூட் ஃப்ளோட்டிலாவை கைப்பற்றி GretaThunberg மற்றும் போராளிகளை கைது செய்தது. இஸ்ரேல் கடற்படை சர்வதேச கடல் நீரில் பயணித்துக் கொண்டிருந்த குளோபல் சுமூட் ஃப்ளோட்டிலாவை தடுக்க பல கப்பல்களில் ஏறி நாற்பத்து ஆறு நாடுகளிலிருந்து வந்த சுமார் ஐநூறு மனிதநேய
இந்த கப்பல் பேரணி காசா மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை கொண்டு செல்லும் நோக்கத்துடன் பயணித்தது. இதில் மருத்துவப் பெட்டிகள், குழந்தை உணவுப் பொருட்கள் போன்ற பொருட்கள் இருந்தன. இவை பதினெட்டு மாதங்களாக தொடரும் போர் சூழ்நிலையில் இஸ்ரேலின் சட்டவிரோத தடைகளால் ஏற்படும் துயரங்களை உலகம் முழுக்க காட்டும் முயற்சியாக இருந்தது.
இஸ்ரேல் இதை ஹமாஸ்க்கு ஆயுதங்கள் கடத்தப்படுவதை தடுக்கும் கடற்படை தடுப்பு நடவடிக்கை என விளக்கியது. ஆனால் பேரணியை ஏற்பாடு செய்தவர்கள் மற்றும் பல சர்வதேச நபர்கள் இதை கடல்சார் சட்டங்களை மீறிய நடவடிக்கையாக கண்டனம் தெரிவித்துள்ளனர். அடுத்து என்ன நடக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா இந்த முயற்சி உலகம் முழுக்க ஒரு ஒருமித்த உணர்வை கிளப்பியிருக்கு. அந்த உணர்வை பிரதிபலிக்கின்ற கூக்குரல்தான் காசாவுக்குநீதி வேண்டும் என்பது. மேலும் இந்த அபாயகரப் பயணத்தில் ஈடுபடுகின்ற மனிதநேயர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் அளிப்பது வெறும் உதவி மட்டுமல்ல, நலிந்தோருக்கான நம்பிக்கையும் கூட. இது மனிதாபிமானத்தை நோக்கிய பயணம், அரசியல் தில்லுமுல்லுகள் செய்வதற்கு அல்ல. இந்த குரல்கள்தான் உலகின் பல நாடுகளையும் அசைத்துப் பார்த்திருக்கிறது.
இதுபோல மேலும் பல செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்கள். நம்பிக்கையூட்டும் முயற்சியாக நீங்க இந்த வீடியோவை பகிர்ந்தால் அதை கேட்பவர்கள் மூலம் ஒரு குழந்தைக்கு உணவு அல்லது ஒரு குடும்பத்துக்கு நம்பிக்கை கிடைக்கலாம். நன்றி.